நமச்சிவாய். இன்னைக்கு வந்து யாருடைய வரலாறை பார்க்க போறோம்னா, முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா, அந்த முருக நாயனார் அவர்களுடைய வரலாறையும் உருத்திர பசுபதி நாயனார் அவர்களுடைய வரலாறையும் தான் இன்னைக்கு நான் வந்து சொல்ல போறேன். இவர்கள் இருவருமே வந்து சோழவள நாட்டில் அந்தணர் குலத்துல பிறந்தவங்க. அந்தணர்கள் அப்படின்னாலே கோயிலில் வந்து மந்திரங்களை ஜெபிக்கக்கூடியவர்கள், கோயிலில் எப்போவுமே வந்து கடவுளுடைய நாமத்தை ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடியவர்களை தான் நம்ம வந்து அந்தணர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த மாதிரியான அந்தணர் குலத்திலே சோழவள நாட்டிலே இவர்கள் இருவருமே அவதரித்திருந்தார்கள். நம்மளுடைய முருக நாயனார் எங்க அவதரித்தார் அப்படின்னா திருப்புகலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல தான் அவதரித்தாரு. அந்த ஊர்ல வர்த்தமானேஸ்வரம் அப்படிங்கிற கோயில் இருந்தது. நம்மளுடைய சிவபெருமான் வர்த்தமானேஸ்வரரா அந்த ஊர்ல வந்து காட்சி கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த கோயில்ல இவர் வந்து அந்தணரா இருக்கிற காரணத்தால எப்பொழுதுமே வந்து சிவ வழிபாடு அப்படிங்கிறது இவருக்கு வழக்கமான ஒரு விஷயமா இருந்தது. அப்படி இருந்தாலும் கூட இன்னும் சிறப்பாக இவர் என்ன கைங்கரியம் பண்ணாரு அப்படின்னா, அந்த கோயில்ல நம்ம சிவபெருமான் அவர்களுடைய ஜடாமுடியை அலங்கரிக்கக்கூடிய மலர்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு கைங்கரியத்தை தான் வந்து இவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதாவது என்ன பண்ணுவார்னா, தினமும் காலையில எந்திரிச்ச உடனே இவருக்கு என்ன வேலை அப்படின்னா, குளிச்செல்லாம் ரெடி ஆயிட்டு நித்திய கரிய காரியங்களெல்லாம் முடிச்சுட்டு நேராக வந்து கோயிலில் இருக்கக்கூடிய சோலைக்கு போவார். பூஞ்சோலை அப்படிம்பாங்க இல்லையா, அந்த நந்தவனம் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த நந்தவனத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மலர்களில் இவரே தேர்ந்தெடுத்து தான் பறிச்சுட்டு வருவார். இந்த மலர் வச்சா நம்மளுடைய சிவபெருமானுக்கு வந்து அழகாக இருக்குமா, இந்த மலர் வந்து நம்மளுடைய சிவபெருமானுடைய ஜடாமுடியில் இருந்தால் வாசனை பரப்புமா, இப்படின்லாம் யோசிச்சு எந்த மலரை கொண்டு போய் கொடுத்தா நம்மளுடைய சிவபெருமானுடைய ஜடாமுடி வந்து அதற்கு ஏற்றதாக இருக்கும், அழகாக இருக்கும், வாசனையாக இருக்கும், சிவபெருமானுக்கும் உகந்ததாக இருக்கும், இதெல்லாமே யோசிப்பார். ஏன் சிவபெருமான் மீது அவ்வளவு பக்தி. அதனால வந்து பார்த்து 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 அந்த பூக்களை பறிச்சுட்டு வருவார். என்னென்ன பூக்கள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாலைகளும் கட்டுவார். ஜடாமுடியில் வைக்கக்கூடிய மாலைகள், தோளில் வந்து அலங்கரிக்கக்கூடிய மாலைகள் அப்படின்னு சொல்லி எல்லா மாலைகளையும் கட்டி கோயில்களில் தினமும் கொடுக்கறது தான் இவருக்கு வேலை. இவர் வந்து வேற எந்த விதமான விஷயங்களையும் இவருடைய மனசு போகவே இல்லை. திருமணமோ இல்லை குடும்பம் சம்பந்தமான விஷயங்களோ எதுவுமே கிடையாது. பிரம்மச்சரியா பிரம்ம பிரம்மச்சாரியா தான் இருந்தார்.
அதே நேரத்துல சிவபெருமான் மீது மிகுந்த ஒரு பற்றுதலோடு இருந்தார். என்னைக்குமே வந்து சிவபெருமானுக்கு நம்மளும் தான் பூ வந்து இது பண்ணுவோம், ஒரு அழகான ஒரு பூவை பறிப்போம், இது படி பண்ணுவோம், அதெல்லாம் பண்ணுவோம். இவர் வந்து அதுக்கும் மேலே வந்து சிவபெருமானுக்கு உறுத்தலான பூக்களை நம்ம பறிச்சிடக்கூடாது, அவருக்கு வந்து உகந்த பூக்களை தான் நம்ம பறிக்கணும். நம்ம வந்து அது தேவையில்லாத பூக்களை பறிச்சா அதனால வந்து சிவபெருமானுக்கு ஏதாவது கெடுதல் வந்துடும் இப்படின்னெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப சிவபக்தி வந்து ரொம்ப அதிகம். அதே மாதிரி முருகனார் வந்து நம்ம உமையவள் கிட்ட ஞானப்பால் அருந்திய திருஞான சம்பந்தருடைய நட்பு அப்படிங்கிறது நம்மளுடைய முருகனாருக்கு ஒரு காலகட்டத்தில் கிடைக்குது. கிடைச்சதுக்கு அப்புறமா ஞான சம்பந்தர் அவர்களுடைய மிகுந்த நட்பு வட்டாரத்துக்குள்ள அவர் வந்து இருக்காரு. அப்படி இருந்த காரணத்தினால திருஞான சம்பந்தருடைய திருமணத்திற்கு இவருக்கு அழைப்பு வருது. அப்படி வரும் பொழுது அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக இவரும் வந்து திருஞான சம்பந்தருடைய திருமணத்திற்கு போறார். போனோன்னு நம்மளுக்கு தெரியும் திருஞான சம்பந்தருடைய திருமணத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அங்க வந்திருந்த எல்லாருமே சிவபெருமானுடைய ஜோதியில அப்படியே ஐக்கியமாயிட்டாங்க. திருஞான சம்பந்தருடைய அந்த பக்தியினால அவர் வந்து என்ன செஞ்சார்னா திருமணத்திற்கு வந்து அத்தனை பேரையுமே அந்த ஜோதியில ஐ ஐக்கியமாவது அப்படின்னு சொல்றது வந்து இவருடைய திருமணத்துல இருந்து வந்த ஒரு வார்த்தை தான். எல்லாருமே அப்படியே போய் அந்த ஜோதியில வந்து ஐக்கியமாயிட்டாங்க. அந்த படிக்கு நம்மளுடைய முருகனாருமே அந்த திருமண நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்ததுனால திருஞான சம்பந்தரோடு சேர்த்து இவரும் அப்படியே சிவபெருமான் அந்த ஜோதியில அப்படியே போய் ஐக்கியமாயிட்டார். அங்கிருந்து எல்லாருமே அப்படியே சிவபெருமானோட ஜோதியில ஐக்கியமாகக்கூடிய ஒரு சிறப்பை பெற்றார்கள். ஏன்னா திருஞான சம்பந்தருடைய பக்தி, அவருடைய ஞானம், அவருடைய அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த அருள் எல்லாமே வந்துட்டு இங்க எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநாம திருஞான சம்பந்தர் நம்ம சிவபெருமான்கிட்ட வேண்டி எல்லாருக்குமே முக்தி கிடைக்கணும், எல்லாருமே நாங்கள் எல்லாருமே அப்படியே ஜோதியில் ஐக்கியமாகணும் அப்படின்னு வேண்டி அதன்படிக்கு அங்கிருந்து அத்தனை பேருமே சிவபெருமானுடைய ஜோதியில அப்படியே ஐக்கியமானாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதுல ஒருத்தராக நம்மளுடைய இந்த முருகனாரும் ஒருத்தராக ஜோதியில ஐக்கியமாயிட்டார். அவரை தான் வந்துட்டு இப்போ அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக நாம் வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அவருடைய பக்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமாக இருந்தது. அதனால தான் அவரை வந்து நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக வைத்திருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, அவர் யோசிச்ச அளவுக்கு நம்மளாம் யோசிப்போமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா வந்து ஒரு மலர் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உறுத்தலா இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வந்து யோசிச்சிருக்காரு அப்படின்னா அவருடைய பக்தி மிக சிறந்ததாக தான் இருந்திருக்க வேண்டும். இதுதான் வந்து முருகனாருடைய வரலாறு. அவரை வந்து நம்ம முருக நாயனார் அப்படின்னு தான் சொல்லுவோம். சுந்தரர் வந்து முருகனுக்கும் அடியேன் அப்படின்னு சொன்னார். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் அப்படின்னு ஒரே லைன்ல சொல்லியிருந்தாரு. அந்த முருகன் அப்படிங்கிறது இந்த முருகநாயனார் தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உருத்திர பசுபதி நாயனார். இவர் வந்து எங்க பிறந்தார் அப்படின்னா திருத்தலையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல தான் பிறந்தாரு. இதுவும் வந்து சோழவள நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நல்ல வளமான ஒரு நாடு தான். இந்த நாட்டுல வந்துட்டு இவரும் வந்து அந்தணர் குலத்துல பிறந்தவர் தான். அந்தணர் அப்படிங்கிறதுனாலயே வந்துட்டு எப்பவுமே வந்து சுவாமியுடைய திருநாமங்களை சொல்றது, சுவாமியுடைய மந்திரங்களை சொல்றது, இதுதான் அவங்களுக்கு முக்கியமான ஒரு வேலையே. அவங்க பண்ணக்கூடிய வேலையே வந்து அதுதான். அதனால வந்து எப்பவுமே வந்து சிவபெருமான் நினைப்பிலேயே இருக்கிறது. இவருமே வந்து சிவபெருமான் மீது மிகுந்த பற்று இருந்தது. இவருக்கு வேற சிந்தனையே கிடையாது. இவர் குடும்பமோ இல்லை வேற எந்த விஷயங்களோ எதுவுமே வந்து இவருக்கு நாட்டம் போகலை. சிவபெருமான் கிட்ட மட்டும்தான் நாட்டம் இருந்தது. அதுவும் இல்லாம இவர் சிறப்பா என்ன பண்ணார் அப்படின்னா, உருத்திர மந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் இருக்கு. இந்த உருத்திர மந்திரத்தை காலையிலும் மாலையிலும் எங்க நின்று இவர் வந்து ஜெபிப்பார் அப்படின்னு சொன்னா, அங்க அந்த ஊர்ல, அதாவது திருத்தலையூர் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஊர்ல மிகப்பெரிய குளம் ஒன்று இருந்தது. அது வந்து தாமரை தடாகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தாமரை பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தடாகம். அந்த தடாகத்துல கழுத்தளவு தண்ணியில போய் நின்னுக்கிட்டு அங்க நின்னுதான் இவர் வந்து இந்த உருத்திர மந்திரத்தை நம்ம சிவபெருமானை தியானித்து இவர் வந்து சொல்லுவார். காலையிலயும் சரி இரவுலையும் சரி எந்த நேரமும் நாலு கால பூஜை பண்ற மாதிரி காலையிலையும் இரவுலையும் நாள் தவறாம இவர் இந்த உருத்திர மந்திரத்தை வந்து சொல்லிட்டு வந்தார். அது மட்டும் இல்ல, தாமரை தடாகத்திலே நின்று இவர் உருத்திர மந்திரத்தை தினமும் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தாருனால இவர் வந்து எப்படி இருப்பார் அப்படின்னா நான்முகனை மாதிரி வந்து இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. நான்முகன் மாதிரினா நாலு முகங்களோடு இருந்தாரா அப்படின்னா அது கிடையாது. நான்முகன் வந்து நிறைய விஷயங்களை உருவாக்கக்கூடியவர் இல்லையா? நான்முகன் வந்து யாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஆஹ் பிரம்மா அவர்கள் தான் வந்து நான்முகன் அப்படின்னு நம்ம சொல்றது. இந்த நான்முகன் வந்து மிகப்பெரிய ஒரு புத்திசாலியாக தான் இருப்பார். எல்லாத்தையுமே படைக்கிற தொழிலை வந்து பண்ணக்கூடியவர் இவர். அதனால வந்து இவர் வந்து புத்திசாலியாக தான் இருந்தாகணும், வேற வழி இல்லை. அந்த அளவுக்கு பிரம்மா அளவுக்கு நான்முகன் அளவுக்கு இவர் வந்து அவ்வளோ ஞானம் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தராக இவர் வந்து திகழ்ந்தார். எதற்காக? தாமரை தடாகத்திலே நின்று தினமும் உருத்திர மந்திரத்தை சிவபெருமானை தியானித்து ஜெபித்ததனால் இவர் நான்முகனை போல திகழ்ந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு வந்து சிவபெருமான் மேல பக்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா சிவபெருமான் இறங்கி வராம இருப்பாரா? இருக்கவே மாட்டாரு. உருத்திர மந்திரம், அவர் சொல்லக்கூடிய உருத்திர மந்திரமும் சரி, அவருடைய பக்தியும் சரி, அவருடைய தியானமும் சரி, சிவபெருமானுடைய காட்சி அவருக்கு கிடைக்கப்பெற்றதாக இருந்தது. சிவபெருமானுடைய காட்சி கிடைத்த அந்த நேரத்திலேயே அவர் அப்படியே வந்து சிவபுரிக்கு போய் சிவபெருமான் இடத்தில் ஐக்கியமாய்விட்டார் அப்படிங்கிறது தான் இவருடைய வாழ்க்கை வரலாறு. அதாவது பக்தி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா, வேறு எந்த விஷயங்களையுமே நம்ம யோசிக்கிறது கிடையாது. சிவபெருமான சிவபெருமானை பற்றி மட்டும்தான் அவங்க யோசிச்சிருக்காங்க, வேற எந்த சிந்தனையுமே கிடையாது. முருகனாருடைய வரலாறு எடுத்துக்கிட்டாலும் கூட ஒரு பூ எடுத்துட்டு போய் மாலையா தொடுத்து போடக்கூடிய ஒரு கைங்கரியத்தை அவர் பண்ணியிருக்கிறார். அதையும் வந்துட்டு சிந்திக்கிறார் பாருங்க, சிவபெருமானுக்கு உறுத்தக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சிந்திக்கிறார்னா அப்போ எந்த அளவுக்கு பக்தியா இருந்திருப்பார். அதே மாதிரி தான் நம்மளுடைய உருத்திர பசுபதி நாயனாரும் வந்துட்டு கழுத்தளவு தண்ணியில நின்று உருத்திர மந்திரத்தை காலையிலும் மாலையிலும் இரவிலும் வந்துட்டு ஜெபிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. அதனாலதான் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. இதுதான் நம்மளுடைய முருகன் அவர்கள் வரலாறும் உருத்திர பசுபதி அவர்களுடைய வரலாறும் இதுதான். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய பக்தியின் அளவு தான் நம்மளை சிவபெருமானுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. நமச்சிவாய்.